வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பிரதோஷம், மாசி மகா சிவராத்திரி. ஜோதிட ரீதியாக பல ராஜ யோகங்களை பெற்ற நாளாக இந்த வருடத்தின் மாசி மகா சிவராத்திரி அமைந்திருக்கு. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க காலை எழுந்ததும் கல்லுப்பை உங்கள் வீட்டில் இந்த மூன்று இடத்துல தவறாம வைங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரின்னு பல விசேஷங்கள். இது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஜோதிட ரீதியாக நான்கு யோகங்கள், அதிலும் சர்வசித்தி யோகமும் சேர்ந்து வருது. இந்த நாளில் கல்லுப்பு தாந்திரிகம் செய்கிறது உங்கள் வாழ்க்கையில பல அற்புத மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக குலதெய்வத்தின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி அடுத்த பதிவில் பதிவு செய்கிறேன். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய தாந்திரிகம் இதுதான். காலை எழுந்ததும் என்ன பண்ணுங்க, மூன்று கண்ணாடி கிண்ணங்கள் இருந்தது அப்படின்னா கண்ணாடி கிண்ணத்தில் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிண்ணம் இல்லாத பட்சத்தில் தொன்னை இருந்ததுன்னா தொன்னை எடுத்துக்கலாம், இல்லைன்னா சில்வர் கிண்ணம் எடுத்துக்கோங்க. எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கல்லுப்பை கிண்ணத்தில் எடுத்தாச்சு. இந்த கண் கிண்ணத்தில் எடுத்த கல்லுப்பை முதல்ல போய் நிலைவாசல் பக்கத்தில் வைக்கணும். நிறைய வைக்கணும்னு இல்லைங்க, கொஞ்சமாக மூன்று கிண்ணங்கள் எடுக்க போகிறோம். கொஞ்சமாக போடுங்க, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. நல்லா நிறக்க நிறக்க கொட்டுற அளவுக்கு போடணும் அப்படின்லாம் கிடையாது. நிலைவாசல் பக்கத்தில் ஒரு கிண்ணத்தை வைங்க. ஒரு கிண்ணத்தை கொண்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்துக்கு முன்னாடி வைங்க. இன்னொரு கிண்ணத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் வைங்க. பணம் நகை வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. இந்த மூன்று இடத்துலையும் கல்லுப்பை மாசி மகா சிவராத்திரி என்று காலை எழுந்ததும் வச்சிருங்க. சிவராத்திரி முடிந்த பிறகு, அதாவது சனிக்கிழமை காலையில அந்த கல்லுப்பெல்லாம் எடுத்து சேகரித்து ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள அந்த கல்லுப்பை போட்டுருங்க. கல்லுப்பு கரைஞ்சி நல்லா தெளிந்த நீர் போல தண்ணீர் ஆயிடணும். அதன் பிறகு அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி எல்லா பக்கமும் தெளித்து விட்டுட்டு மீதி இருக்கிற தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இல்லை ஏதாவது செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இந்த தாந்திரிகம் செய்கிறதுனால நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, குலதெய்வத்தின் பரிபூரணமான அருளும் சிவன் அருளும் வாராகி தேவியின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியானது நீங்கும். நல்ல ஒரு தெய்வ ஆற்றல் தன்மை உங்களிடத்திலும் உங்கள் வீட்டிலும் அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.